ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தமிழ் மற்றும் தெலுங்கில் பிரபல நடிகையாக அறியப்படுபவர் நடிகை டிம்பிள் ஹயாத்தி. இவர் விஷாலின் வீரமே வாகை சூடும், பிரபுதேவாவின் தேவி டூ ஆகிய படங்களில் நடித்துள்ளார். ஹைதராபாத்தில் ஷேக்வட் பகுதியில் வெஸ்ட்வுட் அபார்ட்மெண்டில் டிம்பிள் ஹயாத்தியும் அவரது கணவரும் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் டிம்பிள் ஹயாத்தியின் வீட்டில் வேலை பார்த்து வந்த பணிப்பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் அளித்துள்ள புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிஷாவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண் ஒருவர் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடிகை டிம்பிள் வீட்டில் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்துள்ளார். அவர் வேலைக்கு சேர்ந்த நாளிலிருந்தே சித்திரவதைக்கு ஆளானதாக புகாரில் தெரிவித்துள்ளார். அடிக்கடி அவமானப்படுத்தி சரியாக சாப்பாடு கொடுக்காமல் கெட்ட வார்த்தைகளால் திட்டி டார்ச்சர் செய்ததாக பாதிக்கப்பட்ட அந்த பணிப்பெண் தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று அந்த வீட்டில் இருந்த நாய் குரைத்துக் கொண்டே இருந்தது. இதனால் டிம்பிளும் அவரது கணவர் டேவிட்டும் சேர்ந்து தன்னை தகாத வார்த்தைகளால் திட்டினார்கள். எனது ஷூவிற்கு உனது வாழ்க்கை ஈடாகாது என கூறி அவமானப்படுத்தியதோடு எனது பெற்றோரை கொலை செய்து விடுவோம் என்று கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து மிரட்டினார்கள் என அந்த பெண் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இதை அனைத்தையும் தான் மொபைலில் வீடியோ எடுக்க முயன்ற போது டிம்பிள் ஹயாத்தியின் கணவர் டேவிட் தனது மொபைலை பறித்து உடைத்து விட்டார். மேலும் இருவரும் சேர்ந்து என்னை தாக்க வந்தபோது எனது ஆடை கிழிந்து விட்டது. அப்போது அவர்கள் என்னை அரை நிர்வாணமாக வீடியோ எடுக்க முயன்றார்கள். அங்கிருந்து எப்படியோ தப்பித்து வந்துவிட்டேன் என்றும் புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து நான்கு பிரிவுகளின் கீழ் பிலிம் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து பேசிய பிலிம் நகர் காவல் ஆய்வாளர், நாங்கள் வீட்டு பணிப்பெண்ணின் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளோம். விசாரணைக்கு ஆஜராகும்படி குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு I P S அதிகாரியின் கார் மீது செருப்பு வீசிய சர்ச்சையிலும் நடிகை டிம்பிள் ஹயாத்தி சிக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.